Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி வெளியில் நம்ம கடைகளில் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதோட வீட்டில் நம்மளே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கும் கிடைக்கும், பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த் வைஸ் நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு 3 முட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் தான், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக அந்த ஸ்நாக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டில் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி 3ஓ 5ஓ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க முட்டை. நான் இப்போ வந்து என்னுடைய 2 பிள்ளைங்களுக்காக நான் வந்து அதில் ஒன்றே ஒன்று அந்த மாதிரி தான் எடுத்துக்குவேன். ஸோ 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையும் நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம எப்போவுமே வந்து இந்த துருவல் வச்சு வைப்போம் பார்த்தீங்களா, அதை மாதிரி பெரிய 3 இது இருக்கும் ஓட்டை, அதில் வந்து பெரிய சைஸில் போட்டு நல்லா முதல்ல ஃபஸ்ட்டில் துருவி எடுத்துக்கோங்க. ஈஸியாக இருக்கும். அந்த முட்டையை வந்து டக்குன்னு நீங்கள் துருவிடலாம் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எக்கை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எக்கு நீங்கள் எப்படி பண்ணி கொடுத்தாலுமே என் வீட்டிலலாம் பிள்ளைங்க வந்து எப்படி பண்ணி கொடுத்தாலும் எக்கு நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணியிருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டு ஆட் பண்ணிக்கோங்க, துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து பெரியவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் போடல, கொஞ்சோண்டு, ரொம்ப வேண்டாம், ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நான் காமிச்சிருந்தேன். ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்ப்பீங்களான்னு சொல்லிட்டு. எந்த ப்ரிசர்வேட்டிவுமே நான் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக வந்து நான் தண்ணி தான் ஊற்றுவேன். நிறைய பேர் ஆயில் ஊற்றி அதை வந்து பண்ணுவாங்க. பட் நான் வந்து வெறுமனையாக கொஞ்சம் அரைக்கும் போது லைட்டாக வாட்டர் ஊற்றி தான் அரைப்பேன். அரைச்சி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் எதுவுமே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசத்துக்கு கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இது பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். கரம் மசால் பவுடரும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து கரம் மசாலா, அதையும் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பச்சை மிளகாய் போடல, காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேன். கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கும் அடுத்தது நம்ம உப்பு போட போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. இதை வந்து எல்லாம் பைண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் நான் வந்து பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். அதே மாதிரி அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு.
போட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம கிளறலாம். நான் இப்போ வந்து தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த மாதிரி முதல்ல வந்து கிளறி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாம் சேரட்டும். ஃபஸ்ட்டில் இது எல்லாத்தையுமே நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு. இந்த இது கொஞ்சம் நல்லா உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி பிடிச்சி நம்ம போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ரொம்ப சேர்த்துறாங்க. தண்ணி நீங்கள் நிறைய சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இது கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து நான் வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சாச்சு பாருங்க. நம்ம எப்போவுமே வேலை செய்யும் போதே நான் ஆயில் வந்து போட்டுருவேன், வச்சிருவேன் அடுப்பில். மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும். இப்போ இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் தட்டி வச்சுக்கோங்க ஒரு வடை ஷேப்பில். அவ்வளோதான். இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இந்த ஷேப் எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சின்னதாக போட்டுக்கலாம், பெருசாக போட்டுக்கலாம், ஓவல் ஷேப்பில் உருட்டிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டில் ஒரு 4 மட்டும் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இதை வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே டிப் அதை வந்து ஃபுல்லாக ஒரு தடவை புரட்டி போட்டு அப்படியே எடுக்கலாம். அந்த மைதா மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் போட்டு அப்படியே நீங்கள் எடுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நான் அது எதுவுமே பண்ணல, சும்மா ஜஸ்ட்டு போட போகிறேன், அவ்வளோதான். போட்டுட்டு உடனே நீங்கள் வந்து கிளறி விட்றாதீங்க. இந்த 4 மட்டும் போட்டுருங்க, அவ்வளோதான். இது கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் நீங்கள் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, மேம் உங்களுடைய ஹேர் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு நிறைய மெசேஜ் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. டெய்லியே என் ஹேரை பற்றி நீங்கள் கொஞ்சம் கொடுத்துட்றீங்க. ஸோ எனக்கு உண்மையில ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாகவும் இருக்குது. என்னுடைய ஹேருக்கு மெயினாக நான் சொல்லணும்னா கருவேப்பிலை தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து தனியாக தனியாக வைக்க பார்த்தீங்களா, அதாவது மிளகாத்தூள் தனியாக அரைச்சிருப்பேன். தனியாவில் வந்து நிறைய கருவேப்பிலை நான் ஆட் பண்ணுவேன். கருவேப்பிலை வந்து எப்போவுமே நமக்கு இன்டேக்கில் அது உள்ளே போய்கிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாத்தூள் போடுவோமா, அப்போ அந்த தனியாத்தூளில் நிறைய கருவேப்பிலையை வந்து நல்லா ட்ரை பண்ணி அதை காய வச்சு அதையும் ஆட் பண்ணிக்குவேன். அதே மாதிரி என்னுடைய ஆயில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுற ஆயில். இது வந்து நான் சேல்ஸ்லாம் பண்ணல. ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சேல்ஸ் பண்ணுறீங்களா, நீங்கள் எனக்கு தர முடியுமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நாங்கள் இது சேல்ஸ்லாம் நான் பண்ணல. ஆக்சுவலாக நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். என்னுடைய இந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னா இது வேறு ஒன்றுமே கிடையாது. கருவேப்பிலை, பெரிய நெல்லிக்காய் ப்ளஸ் விட்டமின் இ கேப்சூல்ஸ் மட்டும் லாஸ்ட்டில் போடுவேன். இதுதான் என்னுடைய டெய்லி என்னுடைய ஹேர் ஆயிலாக நான் யூஸ் பண்ணுறது. இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் வேணால் இது எப்படி நான் பண்ணினங்கிறது ஃபுல் வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலேயே செய்யுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா எக்கச்சக்கமான காசு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. அப்படி வாங்குறதை விட நம்ம வீட்லேயே இரும்பு சட்டியில் செய்யணும். இது மெயினாக செய்ய வேண்டியது அயன் கடாயில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அதனுடைய உங்களுக்கு எஃபெக்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் நம்மளுடைய இதை பாருங்களேன், அப்படியே வடை மாதிரியே இருக்கா, செமையாக இருக்கும் இது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை.
ஆனால் நீங்கள் போட்ட உடனே கிளறி விட்டுறாதீங்க, உடஞ்சிரும். ஸோ நல்லா ஹையில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்க வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் பிள்ளைங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுருங்க. வந்தோடனே நீங்கள் போட்டுருங்க. அதே மாதிரி இதில் தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஆயிரும்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த கடலை மாவு கரெக்டாக உங்களுக்கு பைண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுச்சுன்னா கொஞ்சமாக மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஆட் பண்ணல, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்ல ஒரு வாசனையோட அப்படியே உங்களுக்கு வடை டேஸ்ட்லேயே இருக்கும். செம சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் ஒரு முட்டையில் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோன்னே தெரியாது. பிள்ளைங்களுக்கு வந்தோடனே ஒரு சாஸ் வச்சு இதை கொடுத்துட்டீங்களா, செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நமக்கு தேவை பிள்ளைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடணும், அதுதான் நமக்கு தேவை. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை எடுத்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு மீதியை நான் போட்டுக்கிறேன். ஓகே, பாருங்கள் நம்மளுடைய எக் வடை, முட்டை வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படிலாம் நம்ம செஞ்சு பார்க்கணும். பார்க்கும்போது எப்படி இருக்குது, இது முட்டையில் செஞ்ச மாதிரியே இல்லைல்ல. இப்போ நீங்களாம் முஸ்லீம்ஸாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் நிறைய நோன்பு எடுப்பீங்க தானே, அந்த இஃப்தாருக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷன்ஸில் வந்திருக்கு. இது போக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். 800 850க்கு கொடுத்த சாரீஸ் எல்லாமே ஒன் டே ஆஃபரில் 650க்கு நம்ம கொடுக்குறோம். நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ யாருக்காவது இதுலேயும் பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் உண்டு. இது வந்து ஒன்லி 330 ருபீஸ் தான். 8 கலர் மற்ற சாரீஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த www.gladfashion.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாரீஸ் இருக்குன்னு தெரியும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்களேன், அப்படி ஒரு எனக்கே இதை பார்த்த உடனே சாப்பிடணுன்னு தான் இருக்குது. நான் ஒரு சாஸ் வச்சு, எனக்கு சாஸ் வச்சு சாப்பிட்றது எனக்கே ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த அரிசி மாவுலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். மேலெல்லாம் நல்ல ஒரு கிறிஸ்பியாக. பிள்ளைங்களுக்கு நம்ம கேரட் போட்டிருக்கோம், நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள் பிள்ளைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளாட் ஃபேஷனில் ஒரு சாரியும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thanks for.